Welcome back to our channel. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, ஒரு முடிவுறா பெருக்கு தொடரின் முதல் உறுப்பு 8 மற்றும் முடிவுறா உறுப்புகள் வரை கூடுதல் வந்து 32/3 எனில் அதன் பொது விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது முதல் உறுப்பு வந்து கொடுத்துட்டாங்க, எத்தனை? 8. அதுக்கப்புறம் அந்த முடிவுறா உறுப்புகளின் கூடுதல் வந்து S infinity is equal to 32/3ன்னு கொடுத்துட்டாங்க. என்ன கேட்டிருக்காங்க? பொது விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ் இன்ஃபினிட்டிக்கு என்ன formula? A by 1 minus R is equal to என்னன்னு கொடுத்துட்டாங்க, 32/3. இங்கே ஏ வந்து என்னது? 8ஆ? Divided by 1 minus R is equal to 32/3ஆ? So இதை இப்போ நம்ம அடிக்கலாம். அப்போ இது என்ன ஆகும்? 3 is equal to 4 into 1 minus ஆறுன்னு கிடைக்குமா? அப்போ 3 is equal to 4 உள்ளே கொண்டு மல்டிப்ளை பண்ணலாமா? ஸோ அப்போ 4 R is equal to 4 minus 3. அப்போ R is equal to 4 R is equal to 1ன்னா R is equal to 1/4. Thank you.